முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளி வாசல்களில் சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொழுகைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. கோடானகோடி அ.இ.அ.தி.மு.க தொண்டர்களும் பொதுமக்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். தென்சென்னை தெற்கு மாவட்ட ஜெ ஜெயலலிதா பேரவை சார்பில் எம்ஜிஆர் நகர் மார்க்கெட் பகுதியில் உள்ள சக்தி விநாயகர் கோயிலில் ஆயிரத்தெட்டு தாரை அபிஷேகம் நடைபெற்றது. கழகத்தினரும் பொதுமக்களும் பெரும் திரளாக பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி கோயிலில் மூலவர் ஸ்ரீ வன்மீகநாதர், ஸ்ரீ தியாகராஜர், ஸ்ரீ நிலோத்பாலம்மாள், ஸ்ரீ கமலாம்பாளுக்கு பால், பன்னீர் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. ஆயிரத்தெட்டு திருநாம மந்திரங்களை கொண்டு சகசரநாம அர்ச்சனையும் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் கல்லல் சோமசுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் மாவட்ட ஜே ஜெயலலிதா பேரவை சார்பில் இருபத்தி மூன்று வகையான திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. நூற்றுக்கணக்கான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் தூத்துக்குடியில் உள்ள சிவன் கோயிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் நாகராஜா கோயிலில் பால், பன்னீர் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகங்களும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற்றன. விருதுநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் விருதுநகர் சிவன் கோயிலில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நடத்தப்பட்டது. திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக வழிபாடு மேற்கொண்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் ஒன்றிய கழகம் சார்பில் கோம்பை அருள்மிகு திருமலைராய பெருமாள் கோயிலில் படி தீபம் ஏற்றி நடத்தப்பட்ட சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் உள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக ஜே ஜெயலலிதா பேரவை சார்பில் துரிஞ்சாபுரம் ஒன்றியம் அருள்மிகு ஸ்ரீ சதுர்வேத சோமநாத ஈஸ்வரர் திருக்கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அகல் விளக்கு ஏற்றி நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் பெருந்திரளான கழக தொண்டர்களும் பொதுமக்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை நடத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுப்பிரமணியர் திருக்கோயிலில் மாவட்ட ஜே ஜெயலலிதா பேரவை சார்பில் பாலாபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தேனி மாவட்டம் ஜக்கம்பட்டி அருள்மிகு முத்துமாரியம்மன் கோயிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. ஏராளமான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் சண்முக நதி அருள்மிகு வனதுர்க்கை கோயிலில் சிவகிரிப்பட்டி கழகத்தினர் சார்பில் நூற்றி எட்டு அகல் விளக்குகளை ஏற்றி அம்மா என்ற வடிவில் அமைத்து சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. ஏராளமானோர் கலந்து கொண்டு மனமுருக வழிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருநின்றவூர் பேராட்சி கழகம் சார்பில் திருநின்றவூர் அருள்மிகு இருதயாலீஸ்வரர் திருக்கோயிலில் பன்னீர், சந்தனம் உட்பட பதினெட்டு வகை நறுமணப் பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது.
நாகை மாவட்டம் நாகூரில் உள்ள நாகூர் ஆண்டவர் தர்காவில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. திரளான கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தொழுகை நடத்தினர். விருதுநகர் சூலக்கரை சாலையில் உள்ள மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி அவரவர் சமய நெறிகாட்டுதலின்படி வழிபாடு மேற்கொண்டனர். விருதுநகர் சீதக்காதி தெருவில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியிலும் முதலமைச்சர் பூரண நலம் பெற வேண்டி மாணவிகள் அவரவர் சமய நெறிகாட்டுதலின்படி வழிபாடு மேற்கொண்டனர். தேனி மாவட்ட கழகம் சார்பில் ஆண்டிப்பட்டியில் உள்ள மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திரளானோர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்ட அ இ அ தி மு க விவசாய பிரிவு சார்பில் திருப்பத்தூர் திருத்தளிநாதர் ஆலயத்தில் கோயில் யானைக்கு இருபத்தி மூன்று வகையான பழங்களை கொண்டு கஜபூஜை நடைபெற்றது. சிறப்பு வழிபாட்டில் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் திரளாக பங்கேற்று முதலமைச்சர் விரைவில் பூரண நலம் பெற வேண்டும் என மனமுருக பிரார்த்தனை செய்தனர். இதேபோல் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் ஐம்பத்தி ஓரு சிவாலயங்களில் மாவட்ட கழகம் சார்பில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் மணல்மேட்டில் சௌந்தரநாயகி உடனுறை நாகநாத சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அபிஷேக ஆராதனையுடன் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. திண்டுக்கல் அருகேயுள்ள சிவன் கோயிலில் மாவட்ட அ இ அ தி மு க சார்பில் பதினோரு வகை பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். தஞ்சை மாநகர கழகம் சார்பில் தஞ்சாவூரில் உள்ள துர்க்கையம்மன் கோயில்களில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டு மனமுருக பிரார்த்தனை செய்தனர். திருச்சி சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி சார்பில் நடைபெற்ற கூட்டு பிரார்த்தனையில் ஏராளமான மாணவிகள் மற்றும் ஆசிரியைகள் கலந்து கொண்டு முதலமைச்சர் விரைவில் பூரண நலம் பெற வேண்டி பிரார்த்தனை பாடல்களை பாடி மனமுருக வேண்டிக் கொண்டனர். ஈரோடு மாநகர் மாவட்ட கொடுமுடி ஒன்றிய கழகம் சார்பில் மகுடேஸ்வரர் கோயிலில் ஆயிரத்தெட்டு அகல் விளக்கேற்றி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான கழகத்தினரும் பொதுமக்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை மேற்கொண்டனர். அரியலூர் மாவட்ட கழகம் சார்பில் அரியலூர் நகரில் உள்ள கோதண்டராமர் சுவாமி ஆலயத்தில் மூலவருக்கு இருபத்தி ஏழு வகையான திரவியங்களை கொண்டு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அம்மா என்ற வடிவில் நூற்றி எட்டு விளக்கேற்றி நடத்தப்பட்ட இந்த வழிபாட்டில் கழகத்தினரும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர். கரூர் மாவட்ட கழகம் சார்பில் கரூரில் உள்ள கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயிலில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரைவில் பூரண குணமடைய சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. விநாயகர், நந்தீஸ்வரருக்கு நெய் தீபம் ஏற்றி கழகத்தினரும் பொதுமக்களும் மனமுருக பிரார்த்தனை மேற்கொண்டனர்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் பகுதி கழகம் சார்பில் திருவொற்றியூரில் உள்ள தியாகராஜ சுவாமிகள் உடனுறை வடிவுடையம்மன் கோயிலில் அம்மனுக்கு பாலாபிஷேகம் உட்பட அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்று மனமுருக வேண்டிக் கொண்டனர். திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் குன்னியூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விசாலாட்சி சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்தில் சிறப்பு மகா அபிஷேகமும் வழிபாடும் நடைபெற்றது. மூலவர் மற்றும் அம்பாள் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஆயிரத்தெட்டு சகஸ்ரநாம அர்ச்சனையும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனையும் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை நடத்தப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை என்ஜிஓ காலனியில் உள்ள சாராள் டக்கர் பெண்கள் கல்லூரியில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரைவில் பூரண நலம் பெற்று மீண்டும் தமிழக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொள்ள சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் மூன்றாயிரம் மாணவிகளும் பேராசிரியர்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை செய்தனர்.